சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு இருக்கன்குடி மாரியம்மன் கோவிலில் 108 விளக்கு பூஜை. உலக புகழ்பெற்ற விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகில் உள்ள இருக்கன்குடி மாரியம்மன் கோவில் மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். இக்கோவிலில் ஆண்டு முழுவதும் பல்வேறு மாதங்களில் பல சிறப்பு விழாக்கள், பூஜைகள் நடைபெற்று வருகின்றது. குறிப்பாக ஆடி கடைசி வெள்ளியை முன்னிட்டு இக்கோவில் திருவிழா கொடியேற்றத்துடன் 10 நாட்கள் நடைபெறுவது வழக்கம். இந்நிலையில் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு அம்மனுக்கு 108 பெண்கள் பால் குடம் எடுத்து வந்து பாலாபிஷேகம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், மஞ்சள், ஜவ்வாது உள்ளிட்ட பல்வேறு பொருட்களால் அபிஷேகங்கள் செய்யப்பட்டு சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இருக்கன்குடி சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பெண்கள் 108 விளக்குகளை கொண்டு சிறப்பு பூஜை செய்து அம்மனின் பாடல்களை பாடி சிறப்பு வழிபாடு செய்தனர். சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு நடைபெற்ற 108 விளக்கு பூஜையில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
விளக்கே போற்றி, உணர்சுருந்தோர் விளக்கே போற்றி, உடம்பெனும் மனையக விளக்கே போற்றி, உள்ளத்தகழ் விளக்கே போற்றி, அருமறை சிரத்தை விளக்கே போற்றி, திருப்பிரவியோம விளக்கே போற்றி, பொறுப்புடன் அடைந்த விளக்கே போற்றி, உள்ள கிரணை ஒளிப்பாய் போற்றி, கள்ளப்புலனை கரைப்பாய் போற்றி, மாமணி விளக்கே போற்றி, வாகாம்பிரியா வராவரை போற்றி, ஆகம மேல் அமர்ந்தாய் போற்றி, பொங்கு கீர்த்தி பூரண போற்றி, கண்ணருள் பிறக்கும் தாயே போற்றி, அருளே குருவாய் அமைத்தாய் போற்றி, இருநில மக்கள் இறைவி போற்றி, குருவினக்கான கொடு செல்வங்களும் பல நன்மைகளும் கிடைக்க நீங்க அந்த ஈசனையும் மனசார வேண்டும். ஓம் நம சிவாய பரமேஸ்வராய சசிசேகராய நமோ பவா. ஓம் நம சிவாய பரமேஸ்வராய சசிசேகர நம யா தேவி சர்வபூதேஷு சம்ஸ்கிருதிரூபிணி சம்ஸ்திதா. எல்லாரும் போட்டோ வந்துருச்சா நல்லது. யா தேவி நமஸ்தஸ்யை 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 நமோ நம. யா தேவி சர்வபூதேஷு துர்காரூபேணி சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நம. யா தேவி சர்வபூதேஷு கிரியாரூபேணி சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை யா தேவி. இப்ப எப்படி நமஸ்காரம் பண்றாங்களோ அது மாதிரி கண்ணை ஓப்பன் பண்ணிட்டு ஜெய ஆதிபராசக்தி.
ஆத்தாளை எங்கள் அபிராம வள்ளியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பு நிறத்தாளை புவி அடங்க காத்தாளை ஐங்கனை மாத்தாகுதவோ கரும்பு ஒரு தேங்கும் இல்லையே. ஜெய ஜெய ஜெய்.